உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். வாகனம் வேறு ஒருவருக்கு விற்ற பின் விபத்து ஏற்பட்டால் நஷ்டஈட்டை யார் தர வேண்டும்? இது தொடர்பாக கேரளா உயர்நீதிமன்றம் Abdul Khader வர்சஸ் ஆறுமுகன் என்ற வழக்கில் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் ஒரு விபத்தானது ஏற்பட்டு விடுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் இழப்பீட்டை கோருகின்றனர். தீர்ப்பாயமானது மோட்டார் வாகன சட்டம் பிரிவு 2 உட்பிரிவு 30 கீழாக யார் அந்த வாகனத்தினுடைய உரிமையாளரோ அவர்தான் இழப்பீட்டை தர வேண்டும் என்று சொல்லி அந்த தீர்ப்பாயமானது சொல்லிவிடுகிறது. இதனை எதிர்த்து வாகனத்தினுடைய உரிமையாளர் மேல்முறையீடு செய்கிறார். அதிலே இந்த விபத்து ஏற்படுவதற்கு முன்னரே நான் இந்த வாகனத்தை வேறொரு நபருக்கு நான் விற்றுவிட்டேன், ஆகையால் நான் இழப்பீடை தர வேண்டியதில்லை என்று அவர் கூறுகிறார். விசாரணை செய்த நீதியரசர் அவர்கள் மோட்டார் வாகன சட்டம் பிரிவு 50 படியாக வாகன உரிமையாளர், அதாவது விற்பவர் வாங்குபவருக்கு அந்த வாகன உரிமத்தை நீங்கள் உடனடியாக மாற்ற வேண்டும் என்று சொல்கிறது. மேலும் அந்த வாங்கியவரும் உடனடியாக அந்த வாகன உரிமத்தை தன்னுடைய பெயருக்கு மாற்ற வேண்டும் என்று அந்த விதி சொல்கிறது. அதன்படியாக இந்த வாகன உரிமை மாற்றம் என்பது நடைபெறவில்லை. ஆகவே பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர் யாரோ அவர்தான் இழப்பீடை பெற வேண்டும் என்று தீர்ப்பாயம் சொன்னது சரிதான். ஆனாலும் கூட அந்த விபத்தை ஏற்படுத்தியவர் அந்த வாகனத்தை வாங்கியவர் தான், வாகனத்தை விற்றவர் அல்ல. ஆகையால் அந்த பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர் யாரோ அவர் இழப்பீடை அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கிவிட்டு பிற்பாடு வாகனத்தை யார் வாங்கினாரோ, அதாவது விபத்தை யார் ஏற்படுத்தினாரோ அவர்களிடமிருந்து இந்த இழப்பீட்டுத் தொகையை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று இந்த தீர்ப்பிலே சொல்லப்பட்டு இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.